அத்தியாயம் 129, பிறவித்திறனை பகிர்தல். பாகம் 1. இதுதான் தலைவன் நைட் தன் போர்வீரனுடன் பிறவித்திறனை பகிர்ந்து கொள்ளும் நிகழ்வா? இது எப்படி முடியும்? லாங் ஹாஃப் சென்னை அகன்ற கண்களுடன் பார்த்தார் ஹான் சியான். ஒரு அசுரனை பார்ப்பது போல் இருந்தது அவர் பார்வை. இவ்வளவு குழப்பமும் வியப்பும் அவர் முகத்தில் இதற்கு முன் எப்போதும் இருந்ததில்லை. ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்ட ஹான் சியான் தன் பேரன் ஹான் யூவின் உடலை நோக்கினார். அவர் முகம் மிகவும் தீவிரமாக மாறியது. தன் வலது கையை ஹான் யூவை நோக்கி வீசிய மறுகணம், ஹான் சியான் விரலில் இருந்து ஒரு ஜொலிக்கும் ஒளி ஊடுருவும் தங்க நிறம் வெளிப்படுவதை லாங் ஹாஃப் சென் பார்த்தான். அது ஏழாவது படி நைட் வீரர்களின் திறன், பிரகாசமான உடல், பிரில்லியன்ட் பாடி. ஹான் சியான் கை நடுங்கிக் கொண்டிருந்தது. அவரது 5 விரல்கள் தாளகதியுடன் அசைந்தன. மாயமான பிரகாசமான குறியீடுகள் ஒரு மர்மமான பாதையில் அவரது கையைச் சுற்றி அலைபாய்ந்தன. உடனடியாக அது சிக்கலான வடிவங்களாக மாறி ஹான் யூவின் மார்பில் நேரடியாக பதிக்கப்பட்டது. உடனடியாக ஹான் யூவின் உடல் சிலிர்த்தது. அவரது மார்பில் ஒரு பொன்னிற ஒளி தோன்றி மெதுவாக காற்றில் உயர்ந்து ஒரு ஒளித்தூணாக மாறி மேலே சென்றது. ஹான் சியான் பார்வை இந்த ஒளித்தூணின் மேல் உறுதியாக நிலைத்திருந்தது. அவரது பார்வை மேலும் மேலும் உற்சாகமாக மாறியது. ஏ ஹுவா மற்றும் லாங் ஹாஃப் சென் இருவரும் திகைத்து போய் பார்த்தார்கள். தங்கள் கண்முன் நடக்கும் இந்த காட்சியை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஹான் சியான் பயன்படுத்திய இந்த திறனையோ அல்லது அங்கு என்ன நடக்கிறது என்பதையோ அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு அந்த பொன்னிற ஒளித்தூண் இறுதியாக உயருவதை நிறுத்தியது. ஹான் யூவின் இரண்டு கைகளும் இன்னும் சுயநினைவின்றி இறுக்கமாக இருந்தன. உண்மையாகவே இது அப்படித்தான். 80வது நிலை. இறுதியாக திரும்பி ஹான் சியான் மீண்டும் லாங் ஹாஃப் சென்னை நம்ப முடியாத பார்வையுடன் பார்த்தார். அவனை மேலும் கீழும் அளவெடுத்து ஒரு அரிய புதையலை பார்ப்பது போல பார்த்தார். இந்த பார்வையில் சற்று அசௌகரியமாக உணர்ந்த லாங் ஹாஃப் சென், மூத்த செயின்ட் நைட் தலைவர், ஏதேனும் நடந்ததா என்று கேட்காமல் இருக்க முடியவில்லை. ஹான் சியான் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டார். தன் வலது கையை வீச ஒரு பொன்னிற போர்வை உடனடியாக அறை முழுவதையும் அதனுள் இருந்த அனைவரையும் அவர்களையும் சேர்த்து மூடியது. அவரது அடுத்த வார்த்தைகள் ஆசிரியர் மற்றும் சீடன் ஏ ஹுவா மற்றும் லாங் ஹாஃப் சென் இருவரையும் முழுமையாக அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. குட்டி ஹாஃப் சென், ஆ குட்டி ஹாஃப் சென், நீ என்னை தொடர்ந்து அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறாய். பிறவி உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி 97. ஒளியின் வாரிசு. 6000 ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட இந்த இருண்ட காலத்திற்கு பிறகு நம் நைட் கோவில் இறுதியாக ஒரு ஒளியின் வாரிசை உருவாக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஹா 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 ஹா. லாங் ஹாஃப் சென் மற்றும் ஏ ஹுவா இருவரும் முழுமையாக அதிர்ச்சி அடைந்தனர். அவர்கள் ஒரு வார்த்தையும் பேசாமல் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். சண்டைக்கு தயாராவது போல இருந்தது அவர்களின் தோற்றம். இருப்பினும் அவர்களுக்கு முன்னால் இருப்பவர் தங்கள் நைட் கோவிலின் மூத்த செயின்ட் நைட் தலைவர்.
அதாவது, அவர் இருவரும் சேர்ந்து எதிர்க்க முடியாத ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்தவர். மேலும் இந்த ஹான் சியான் அவர்களுக்கு தீய எண்ணம் கொண்டிருப்பார் என்று அவர்கள் நம்பவில்லை. நீங்கள் இதை எப்படி தெரியும்? லாங் ஹாஃப் சென் இன்னும் முழுமையாக அதிர்ச்சியில் கேட்டான். எதிர்த்தரப்பு ஏற்கனவே சரியான அளவைச் சொல்லிவிட்டதால் அதை மேலும் மறைப்பதில் பயனில்லை, விளக்கத்தை கேட்பதே நல்லது என்று நினைத்தான். ஹான் சியான் ஏற்கனவே அமைதியாக இருக்க முடியவில்லை. அவரது கண்களில் உற்சாகமான ஆத்திரம் கொப்பளித்தது. இது போர்வீரன் ஒப்பந்தம்தான் இதை வெளிப்படுத்தியது. ஒரு போர்வீரனும் அவனது தலைவன் நைட்டும் மிகவும் நெருங்கிய உறவுடையவர்கள். ஒரு ஒப்பந்தம் செய்ய இரு தரப்பினரின் இரத்த நாளங்களும் ஒரு தொடர்பை பகிர வேண்டும். இதன் விளைவாக உன் ஒரு துளி இரத்தம் தேவை. போர்வீரன் ஒப்பந்தம் நிறைவடையும் போது தலைவன் நைட்டின் பிறவி திறமை போர்வீரன் நைட்டை விட அதிகமாக இருந்தால் போர்வீரன் நைட்டின் பிறவி திறமை ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு அதிகரிக்கும். இந்த ஒப்பந்தம் முடிந்த பிறகு இந்த திறமை அதிகரிப்பு அதற்கேற்ப மறைந்துவிடும். இந்த அதிகரிப்பு என்பது அவர்களுக்கு இடையே ஒரு குறிப்பிட்ட வேறுபாடு இருந்தால் பொருந்தும். இதுதான் நான் முன்பு குறிப்பிட்ட பிறவித் திறனை பகிர்தல். இந்த வேறுபாடு பிறவி உள்ளார்ந்த ஆன்மீக சக்திகளுக்கு இடையிலான 30 ஐ தாண்டிய இடைவெளியால் குறிக்கப்படுகிறது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், தலைவன் நைட்டின் பிறவி உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி அவனது போர்வீரன் நைட்டை விட 30 நிலைகள் அதிகமாக இருக்கும் வரை போர்வீரன் நைட்டின் பிறவி திறமை அதற்கேற்ப மேம்படுத்தப்படும். இந்த மேம்பாட்டின் அளவு பிறவி உள்ளார்ந்த ஆன்மீக சக்திகளுக்கு இடையிலான இடைவெளியில் பாதியாகும். குட்டி யூவின் பிறவி உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி 63வது நிலையில் உள்ளது. இந்த நிலையில் அது ஏற்கனவே மோசமில்லை. இருப்பினும் இப்போது அது 80வது நிலைக்கு அதிகரித்துள்ளது. இது அவனது 63வது பிறவி நிலையை விட 34 வித்தியாசம் என்பதை காட்டுகிறது. இதிலிருந்து உன் பிறவி நிலையை இயற்கையாகவே ஊகிக்க முடியும். அது 97வது நிலை ஆன்மீக சக்தி. என் வாழ்நாளில் ஒளியின் வாரிசு உடல் கொண்ட ஒருவரை பார்ப்பேன் என்று நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கவில்லை. லாங் ஹாஃப் சென் மற்றும் ஏ ஹுவா இருவரும் ஹான் சியானின் முன் முட்டாள்தனமாகச் சிரித்தனர். ஏ ஹுவா முணுமுணுத்தார், எப்படி? போர்வீரன் ஒப்பந்தத்தின் இந்த நன்மைகளைப் பற்றி நான் ஒருபோதும் கேள்விப்பட்டதில்லை. ஹான் சியான் சொன்னார், போர்வீரன் ஒப்பந்தங்கள் ஆரம்பத்திலிருந்தே குறைவாகவே உள்ளன. மேலும் இந்த பிறவித் திறனை பகிர்தல் விளைவை உருவாக்கும் திறன் எனக்கு மட்டுமே உள்ளது. இதை நான் பண்டைய மொழிகள் தொடர்பான என் ஆராய்ச்சிகள் மூலம் கண்டுபிடித்தேன். உன்னை பற்றி சொல்ல தேவையில்லை, நைட் கோவிலின் உயர் அதிகாரிகள் கூட இந்த முறையை பற்றி அறிய வழியில்லை. மேலும் இந்த முறை பெரும்பான்மையான மக்களுக்கு மிகவும் பயனற்றது. எனவே அதை எங்கள் நைட் கோவிலில் பரப்ப வேண்டிய அவசியமில்லை. இந்த பகிர்தல் முறையை பற்றி கேட்ட ஏ ஹுவா அவரது உடல் நடுங்குவதை நிறுத்த முடியவில்லை. அவர் பரவசமான குரலில் கேட்டார், மூத்த செயின்ட் நைட் தலைவர், இந்த முறை மூலம் ஒரு தலைவன் நைட் எத்தனை போர்வீரன்களை பெற முடியும்?
ஹான் சியான் ஒரு கணமும் தயங்காமல் பதிலளித்தார், வரம்பு 2 தான். ஏனெனில் இந்த முறையில் ஒரு ஆன்மீக தொடர்பு சம்பந்தப்பட்டுள்ளது. அதிகமான போர்வீரர்கள் இருந்தால் அது தலைவன் நைட்டின் மனதின் திறனை இயற்கையாகவே பாதிக்கும். இதனால் பாதகமான விளைவுகள் ஏற்படும். இதன் விளைவாக எங்கள் அறிவின்படி 2 போர்வீரன்கள்தான் முழுமையான வரம்பு என்று நான் கூறுவேன். அடக்கமான குரலுடன் லாங் ஹாஃப் சென் உடனடியாக மண்டியிட்டான். மூத்த செயின்ட் நைட், தயவுசெய்து என் ஆசிரியரை உங்கள் முறை மூலம் ஒரு ஒப்பந்தம் செய்ய விடுங்கள் என்று கெஞ்சுகிறேன். ஆசிரியர் ஒரு உண்மையான மேதை. இதை கேட்டதும் ஹான் சியான் உடனடியாக திடுக்கிட்டார். பக்கத்தில் உணர்ச்சிவசப்பட்ட ஏ ஹுவா நேரடியாக லாங் ஹாஃப் சென்னை பார்த்தார். வேண்டாம் ஹாஃப் சென். நீ இதைச் செய்தால் உன்னால் இனி ஒருபோதும் இன்னொரு போர்வீரனை பெற முடியாது. லாங் ஹாஃப் சென் பிடிவாதமாக தலையை அசைத்தான். ஆசிரியர், நீங்கள் உண்மையிலேயே சக்தி வாய்ந்தவராக மாறுவதுதான் மிக முக்கியம். அண்ணன் ஹான் எனக்கு உதவுவது ஏற்கனவே போதுமானது. அவர் உங்கள் பிறவித் திறனை அதிகரிக்க உதவ முடிந்தால் இந்த சீடனுக்கு எந்த வருத்தமும் இல்லை. நில், நில். நீங்கள் இப்போது என்ன பேசுகிறீர்கள் என்பது பற்றி எனக்கு ஒன்னும் புரியவில்லை. ஹான் சியான் ஆசிரியர் மற்றும் சீடன் இருவரையும் குழப்பமாக பார்த்தார். ஏ ஹுவா தமக்குள் பெருமூச்சு விட்டார். பின்னர் மரியாதையுடன் பதிலளித்தார். மூத்த செயின்ட் நைட் தலைவர், இந்த கீழ்நிலை ஊழியரின் பிறவி உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி 8வது நிலையில் மட்டுமே உள்ளது. என்ன? ஹான் சியான் ஒரு மிகவும் சத்தமான குரலில் அலறினார். லாங் ஹாஃப் சென் மற்றும் அவரது ஆசிரியரின் காதுகளை அது அடைத்தது. அவர்களைச் சூழ்ந்திருந்த இந்த தெய்வீக ஒளி ஒலிப்புகா என்பதால் சத்தம் மற்றவர்களுக்கு பரவாமல் இருந்தது ஒரு அதிர்ஷ்டமே. ஹான் சியான் அதிர்ச்சி உண்மையானது. லாங் ஹாஃப் சென்னின் பிறவி உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி 97 ஐ கேள்விப்பட்டபோது இருந்ததை விட இந்த எதிர்வினை சற்றும் குறைவாக இல்லை. எட்டாவது ஆன்மீக சக்தி எதை குறிக்கிறது? அது இரண்டாவது படியை உடைக்க வழி இல்லை என்பதை குறிக்க வேண்டும். இருப்பினும் அவர் அதை உடைத்தது மட்டுமல்லாமல் அவர் ஒரு பூமி நைட், எர்த் நைட் கூட. இந்த கணத்தில் லாங் ஹாஃப் சென்னியின் ஏ ஹுவாவை ஒரு உண்மையான மேதை என்று சொன்னான் என்பதை ஹான் சியான் உடனடியாக புரிந்து கொண்டார். மேதை என்பது பிறவித் திறனை பற்றி மட்டுமல்ல. பிறவி உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி எட்டாவது நிலையை மட்டுமே அடைந்த ஒருவர் பூமி நைட் நிலையை அடைய முடிந்தால் இவ்வளவு விடாமுயற்சியுடன் விடாமுயற்சி மற்றும் ஆராய்ச்சியை நம்பி மேதை என்ற வார்த்தை அதை விவரிக்க போதுமானதா? ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்ட ஹான் சியான் ஏ ஹுவாவை உறுதியாக பார்த்தார். இந்த குறையை ஈடு செய்ய நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டியிருந்தது? ஏ ஹுவா கசப்புடன் சிரித்தார். எட்டாவது நிலையில் உள்ள பிறவி உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி பெருமைக்குரிய ஒன்றல்ல, அது கேலிக்கு மட்டுமே உரியது.
கேலியா? சும்மா. முட்டாள், உன்னை விட குறைவான பிறவி உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி கொண்ட எத்தனை பேர் மனிதர்களிடையே இருக்கிறார்கள் என்று நினைக்கிறாய்? பெரும்பாலானவர்கள் குறைந்தபட்சம். நீயும் அவர்களைப் போல் பயிற்சி மூலம் ஐந்தாவது படி சக்தி நிலையை அடைய முடிந்தால், மனிதகுலத்திற்கு அது எதை குறிக்கும் என்று உனக்கு தெரியுமா? ஹான்சியான் கிட்டத்தட்ட உருமுவது போல் ஒலித்தார். இந்த கணத்தில் ஏ ஹுவா உடனடியாக அதிர்ச்சி அடைந்தார். அவரது வாழ்க்கை முழுவதும் முயற்சி மற்றும் விதிகளுக்கு எதிரான போராட்டமாகவே இருந்தது. இந்த உலகில் அவர் கேலிக்கு ஆளானது அவரது ஒதுங்கிய குணத்தை வளர்த்தது. வேறு வார்த்தைகளில் சொல்வதானால், அவர் முற்றிலும் தன்னலமற்று தனது சொந்த உலகில் மட்டுமே வாழ ஆரம்பித்துவிட்டார். ஹான்சியான் வார்த்தைகளை கேட்டதும் பல தசாப்தங்களாக அவர் செய்த கடுமையான மற்றும் இடைவிடாத பயிற்சி உண்மையில் அவரது பலம் என்பதை உடனடியாக புரிந்து கொண்டார். மேலும் அவர் ஆராய்ச்சி மற்றும் போராட்டங்கள் மூலம் வந்த தனிப்பட்ட பயிற்சி முறைகள் லாங் ஹாஃப் சென் போன்ற ஒரு விசித்திரமான சிறுவனுக்கு பொருத்தமாக இல்லாவிட்டாலும் போதுமான பிறவித் திறன்கள் இல்லாத பெரும்பான்மையான மக்களுக்கு பொருத்தமானவை என்று கூறலாம். ஹான்சியானின் கை அசைவுடன் தரையில் இருந்து ஒரு பொன்னிற ஒளி வெளிப்பட்டு லாங் ஹாஃப் சென்னை ஒட்டிக்கொண்டது. உங்கள் கோரிக்கையை நான் ஏற்கிறேன். இப்போது இந்த உங்கள் ஆசிரியர் என்ன வகையான அதிசயத்தை உருவாக்குவார் என்பதை உங்களை விட நான் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். ஏ ஹுவா, உங்கள் இடது கையை நீட்டுங்கள். ஆம். ஏ ஹுவா அந்த நேரத்தில் மிகவும் மரியாதையாக இருந்தார். அவர் உண்மையில் லாங் ஹாஃப் சென்னின் சீடன் போலவே இருந்தார். இந்த பிறவித் திறமை அவரது வாழ்க்கையை முற்றிலும் உடைத்துவிட்டது. ஆனால் இது இறுதியாக மாறப்போகிறது. 10 நிமிடங்களுக்குப் பிறகு ஹான் யூவின் கையில் இருந்ததைப் போன்ற ஒரு அடையாளம் ஏ ஹுவாவின் கையில் தோன்றியது. ஏ ஹுவா மற்றும் லாங் ஹாஃப் சென் போர்வீரன் நைட் விஷயம் குறித்து விவாதிக்க கூட தேவையில்லை. அவர்கள் ஆசிரியரும் சீடனும் தந்தை மகன் போன்ற உறவு கொண்டவர்கள். ஆம், ஏ ஹுவா லாங் ஹாஃப் சென்னின் போர்வீரன் நைட்டாகப் போகிறார். ஆனால் என்ன? இதை பயன்படுத்தி ஏ ஹுவாவுக்கு கட்டளையிடுவானா? அவர்களின் ஆசிரியர் சீடன் உறவில் ஏற்கனவே ஒரு முழுமையான நம்பிக்கை இருந்தது. ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் நன்மைக்காக முடிவுகளை எடுக்க தொடர்பு கூட தேவையில்லை. ஒரு துளி ரத்தம் மீண்டும் விழுந்தது. ஏ ஹுவாவின் உணர்வுகள் இந்த ஹான் யூவை விட கிட்டத்தட்ட 10 மடங்கு கூர்மையாக இருந்தன. பொன்னிற ஒளி அவரது உடலைச் சூழ்ந்தவுடன் அவரது உடல் அதிகப்படியான வசதியான உணர்வால் துடித்தது, மயக்கம் அடையப் போவது போல இருந்தது. அவனது ஆன்மீக சக்திக்கும் லாங் ஹாஃப் சென்னின் சக்திக்கும் உள்ள வித்தியாசம் 89 ஆகும். எனவே பிறவித் திறனை பகிர்ந்து கொண்ட பிறகு அவனது பிறவி உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி 52வது நிலைக்கு அதிகரிக்கப் போகிறது. இருப்பினும் முன்பை போலவே இது அவனை இந்த விஷயத்தில் ஒரு மேதையாக மாற்றாது. ஏ ஹுவாவை பொறுத்தவரை இந்த பிறவித் திறமை அதிகரிப்பு அவனது விதியை கடுமையாக மாற்றப் போகிறது.
ஒளி கூறுகளை பற்றிய அவனது உணர்வு குதித்து குதித்து அதிகரிப்பதை உணர்ந்தான். அவனுக்குள் இருந்த உள்ளார்ந்த ஆன்மீக சக்தியில் ஏற்பட்ட மாற்றங்களையும் அவனது பிறவி திறன்களில் ஏற்பட்ட மாற்றங்களையும் உணர்ந்தான். ஏ ஹுவாவால் கண்ணீரை அடக்க முடியவில்லை. லாங் ஹாஃப் சென்னை அணைத்தவாறு அவன் எதிர்பாராத விதமாக வெடித்து அழுதான். பல தசாப்தங்களுக்கு முன்பு முதல் மற்றவர்களின் வற்றாத கேலி, தனது சொந்த ஆசிரியரால் வெளியேற்றப்பட்ட வலி எல்லாவற்றையும் தாங்க வேண்டியிருந்தது. ஒவ்வொரு அடியையும் ஆதரிக்கும் ஒரு அசைக்க முடியாத மனநிலையுடன் அவன் நடந்தான். இந்த கணத்தின் சுமைகள் பல தசாப்தங்களாக நீடித்தன. இந்த பல தசாப்தங்களாக அவன் இந்த சுமைகளுக்கு எதிராக முடிவில்லா போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தான். இந்த தருணத்தில் அவன் இதயத்தில் அடக்கப்பட்டிருந்த டஜன் கணக்கான உணர்வுகள் ஒரு வற்றாத நீர்வீழ்ச்சி திடீரென்று உடைந்து வெளியேறுவது போல பாய்ந்தன. சத்தமாக அழுது கொண்டிருந்த ஏ ஹுவாவை பார்த்த ஹான் சியான் சற்றும் தலையிடாமல் பக்கத்தில் நின்றிருந்தார். அவரது தொழில்முறை நடத்தை மற்றும் அனுபவத்துடன் இத்தனை ஆண்டுகளாக ஏ ஹுவாவின் உள்ளே என்ன மாதிரியான உணர்வுகள் அடக்கப்பட்டிருந்தன என்பதை அவரால் எப்படி ஊகிக்காமல் இருக்க முடியும்? அனைத்தையும் ஒரே நேரத்தில் வெளியே விட அனுமதிப்பதுதான் சிறந்த வழி. அவன் இதயத்தின் ஆழத்திலிருந்து எல்லாவற்றையும் வெளியே விடுவது அவனது எதிர்கால பயிற்சிக்கு மிகப்பெரிய நன்மையை ஏற்படுத்தும். அவன் இனி இளமையாக இல்லாவிட்டாலும் பயிற்சி விஷயத்தில் அவனது எதிர்கால சாதனைகள் எல்லையற்றதாக இருக்கும்.